அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam என்னுடைய நண்பருடைய jathagam தான். ஒரு மத்திய அரசு பணியில வேலை பார்க்குறாரு. அரசு வேலையில இருக்கிறவங்களுடைய jathagam எப்படி இருக்கும், அந்த மத்திய அரசு பணியில உள்ளவங்களுடைய jathagam எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண ஜாதகமா இதை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். லக்னம் துலாம் லக்னம், மீதி எல்லாம் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நண்பருடைய jathagam அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட வந்து நான் பெர்மிஷன் கேட்டேன். அதனால இந்த ஜாதகத்தில் நான் டிகிரி அமைப்பெல்லாம் போட சொல்றேன். லக்னத்தையும் குரு பார்ப்பாரு, ராசியும் குரு பார்ப்பாரு. லக்னம் வலுத்திருக்கும், ராசி வலுத்திருக்கும். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல அவரும் வந்து ஆட்சி பெற்ற வலுவுல தான் உட்காந்துருப்பாரு. சனி பார்த்தா கூட 11 டிகிரி விலகின பார்வை அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய சனி அப்படிங்கிறதுல பெரிய கெடுதல்கள் ஏதும் சுக்கிரனுக்கு வந்து அவர் செஞ்சிட மாட்டாரு. லக்னம், ராசி, லக்னாதிபதி எல்லாம் வலுத்த jathagam தான். ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்னா சிம்ம வீடு வலுத்திருக்கணும், சிம்மாதிபதி வலுத்திருக்கணும், லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கணும், நடப்பு தசாபுத்திகள்லாம் ஒத்துழைக்கணும்ல, இதுல எல்லாமே இருக்கும். சிம்ம வீட்டை வந்து குரு பார்ப்பாரு, சனியும் பார்க்கறாரு. சனி சுபத்துவ சனி தானே, சுக்கிரனுடைய தொடர்பை பெற்ற சனி தானே, அப்படி ஒன்றும் அந்த பார்வை கெடுக்காது. குரு வந்து பார்க்கறாரு, சிம்ம வலுத்திருக்குது. சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சனா இருப்பாரு. எந்த இது கூட நெருங்கல, அதாவது ராகு கூட நெருங்கி இருக்காரா அப்படின்னா நெருங்க மாட்டாரு. அந்த டிகிரி அமைப்பிலே பாருங்க, அவர் உச்சனா தான் இருப்பாரு, ராகு கூட வந்து நெருங்கி இருக்க மாட்டாரு. புதன் கூட நெருங்கி இருக்காரு, தனி புதனோட தானே நெருங்கி இருக்காரு. தனி புதனோட பாக்கியாதிபதியோட நெருங்கின காரணத்தினால ஒரு சுபத்துவம் தான் அடையுமே ஒழிய அங்க பெரிய பங்கம் எதுவும் அவருக்கு அடையாது. அதனால வந்து இவருக்கு அரசு வேலை கிடைச்சிருக்கு. மத்திய அரசு பணி ஏன் கிடைச்சிருக்கு? சுக்கிரன் 8ஆம் இடத்தை வந்து சுபத்துவப்படுத்துறதுனால மத்திய அரசு பணி கிடைச்சிருக்குது. இப்போ வரிசையா இவருடைய வாழ்க்கை சம்பவங்களை நான் ஒவ்வொன்றா சொல்றேன். அப்பதான் வந்து இந்த jathagam வந்து நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ விதிக்கு எந்த அளவுக்கு அடாப்டா இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிட முடியும். இவர் வந்து திருவாதிரை 1ஆம் பாதத்துல பிறந்தாரு. பிறந்ததுலேருந்து ராகு தசை ஒரு 17 வயசு வரைக்கும் நடந்தது. டீனேஜ்னு சொல்லக்கூடிய பருவத்தில் வந்து ராகு தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு வந்து புதனை பாதித்த ராகு, புதன் 15 டிகிரி, ராகு 5 டிகிரி. புதனை நெருக்கமான டிகிரியில பாதிச்சிட்டாருன்னா புதனுடைய பலன்களை பிடுங்கி செஞ்சாலும் மற்ற திசையில புதன் அடிபட்டு போவார். அப்ப என்ன நடக்கும்? கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கை கொடுக்காத நிலைமை போயிடும். ஆனா ஒரு 10 டிகிரி விலகின அமைப்புல தான் வந்து புதனை கவர்றாரு. அப்படிங்கிறதுல வந்து புதனும் பெருசா கெட்டு போகாம ராகுவும் புதனுடைய பலன்களை பிடுங்கி செய்வார். அப்படிங்கிற அடிப்படையில வந்து ராகு திசை நடந்தாலும் நல்லா தாங்க படிச்சாரு, சூப்பரா படிப்பாரு. அதே நேரத்துல ஏரியா பசங்களோட சேர்ந்து சுத்திட்டு நைட்டெல்லாம் சுத்திட்டு 3 மணி 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வருவார். அந்த மாதிரி அமைப்புகளும் இருந்தது. அதே நேரத்தில் கெட்டு போகலை. என்ன காரணம்? ராசியையும் லக்னத்தையும் குரு பார்க்கறதுனால கெட்ட வழிகளில் போகலை. அந்த நெகட்டிவ் இது இருந்தது. ராகு தசை நடந்ததுனால சுத்துவார், ஏரியா பசங்க கூட வெளியில சுத்துவார், எல்லாம் செய்வார். ஆனால் கெட்டு போகலை. அந்த பசங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா தண்ணி அடித்தாலும் மற்ற விஷயங்கள்ல இருந்தாலும் இவர் எந்த விதத்திலையும் கெட்டு போகாம வளர்ந்தாருங்க. அதுக்கு காரணம் வந்து லக்னத்தை குரு பார்த்தது, ராசியை குரு பார்த்தது. படிக்கல எந்த குறையும் இல்லை. என்ன காரணம்? புதனை பாதிச்ச ராகு அவர் தானே அந்த காரகத்துவத்தை தரணுங்கிற அடிப்படையில புதனை பாதிச்சு கல்வியெல்லாம் வந்து நிறைவா கொடுத்தாரு.
அடுத்து குரு திசை, இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத திசை. துலாம் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு திசையில தான் இவருக்கு அரசு வேலையே கிடைச்சது. என்ன காரணம்? 6ஆம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு உட்காந்துருக்காரு. 5 1 5 9 அந்த முக்கோணம் கனெக்ட் ஆகும். 1 5 முக்கோணம் கனெக்ட் ஆகி இவருக்கு அந்தஸ்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், 9ஆம் இடம் பாக்கியதைகளை குறிக்கக்கூடிய இடம், 1ஆம் இடம் அவங்க லக்னம் வந்து அந்தஸ்தை உயர்த்துற இந்த 3 முக்கோணமும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுனால இந்த குரு திசையில வந்து அவருக்கு வந்து அரசு வேலை கிடைச்சது. என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் இல்லை இல்லை, அதனால கைகட்டப்பட்ட நிலைமையில எந்த விதத்திலும் அவர் பங்கம் அடையலை, பாதிப்படையலை. ஒருவேளை சனியோட இணைஞ்சோ, சனியுடைய பார்வையில இருந்தோ, ராகுவோட இணைஞ்சோ பாவத்துவமாக இருந்தால் நல்ல பலன்களை அவர் கொடுக்க மாட்டாரு. அவர் இயல்பான நிலைமையில இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஓரளவு கிளர்க்கு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு சாதாரண வேலையில தான் போய் சேர விட்டுதுங்க. குரு திசை கேது புத்தியில வந்து அந்த சாதாரண கிளர்க்கு வேலை கிடைச்சது. அதாவது மத்திய அரசுல வந்து பிஎஃப் ப்ராப்ளிமெண்ட் பண்ணுன்னு சொல்றாங்கல்ல, அந்த பிஎஃப் பணத்தை பிடிக்கிற ஆபீஸ்ல சாதாரண ஒரு கிளர்க்கு வேலை தான் கிடைச்சது. 8ஆம் இடத்தின் சுபத்துவத்தின் காரணமாக இவர் பிறந்த ஊரு கிட்டேயே வந்து இல்லை, கிட்டத்தட்ட 500 600 700 கிலோமீட்டர் தள்ளியே தான் அவருடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நகர்ந்துட்டு இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்துல வந்து குரு திசையில கேது புத்தியில ஏன் கிடைச்சது? கேது ஒரே நேரத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குருவுடைய பார்வையில சுபத்துவமா இருக்கிறதுனால கேது புத்தியில வந்து ஒரு வேலையை வந்து இவருக்கு வந்து அமைச்சு கொடுத்துச்சு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு திருமணம் குரு திசையில ராகு புத்தியில, இந்த ராகு 7ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகியிருக்கிற காரணத்தினால ராகு புத்தியில இவர் ஒரு இந்து கிறிஸ்டின் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு திருமணத்தை பண்ணாருங்க. இதுதான் அந்த குரு திசை ராகு புத்தியோடைய விளைவு. அதுக்கப்புறம் குரு திசை வரைக்கும் என்ன இருந்தாலும் குரு திசை வரைக்கும் அதிக டேலண்டா இவர் இருந்தா கூட குரு திசை வரைக்கும் ஒரு சாதாரண கிளர்க்கு வேலையில குறைஞ்ச சம்பளத்திலேயே அவரை உட்கார வச்சிருந்தது. அதுதான் அந்த குரு தர்ற கெடுபலன்கள். என்ன இருந்தாலும் துலாம் லக்னத்துக்கு அவர் நல்ல மனதோட உதவி பண்ணக்கூடிய கிரகம் கிடையாதுல்ல, அதுதான் இவர் பண்ண கெடு பலன்கள். அதே நேரத்தில் அவர் வந்து நேரடியாக கெட்டு போகாம இருந்ததுனால இவருக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுங்க. சனி திசை ஆரம்பிச்சோடனே சுய புத்தியில, சனி திசையில சுய புத்தியில 5ஆம் அதிபதியா வரக்கூடிய இந்த சனி சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால ஒரு குழந்தையை கொடுத்தாரு. அதே நேரத்தில் சனி திசை சுய புத்தியிலேயே வந்து ராஜயோகாதிபதி, ராசிக்கும் அவர் வந்து பாக்யாதிபதியா வருவாரு, லக்னத்துக்கும் ராஜ யோகாதிபதியாக வர்றதுனால அந்த சனி திசை சுய புத்தியிலேயே வந்து ஒரு நல்ல வேலைங்க. இத்தனை நாள் கிளர்க்கா இருந்த அவர் வந்து அவர் செக்ஷன் சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி உயர்வோட வந்து அந்த சனி திசை சுய புத்தி தொடங்கினது. அதுக்கப்புறம் சனி திசையில புதன் புத்தி, சனி திசையில புதன் புத்தியில வந்து அமலாக்கத்துறை அப்படின்னு சொன்னார். அமலாக்கத்துறைனா எப்படிங்க, அந்த வரி வாங்குறது அப்படிங்களா அப்படின்னா இல்லைங்க. இது எப்படின்னா பிஎஃப் பணம் இருக்குதுல்ல, இந்த பிஎஃப் பணத்தை வந்து ஒவ்வொரு ஆபீஸ்ல வந்து முறையா செலுத்துறாங்களா வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நேரில் போய் நான் செக் பண்ணுவேன். அந்த மாதிரி பிஎஃப் டிபார்ட்மெண்ட்ல உள்ள அமலாக்கத்துறை பிரிவுல வந்து நான் ஆபீசரா இருக்கேன்னு சொன்னாங்க. அந்த வேலை வந்து இப்போ அமைச்சு கொடுத்துருக்கு. ராசி அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதனுடைய புத்தியில வந்து சனி திசை புதன் புத்தி, தசை நடத்துறவனும் புத்தி நடத்துறவனும் இந்த லக்னத்துக்கு வந்து ஃபேவரபுளா இருக்கிறதுனால அந்த அமைப்பு வந்தது. சஷ்டாஷ்டகமா இருக்குதுங்களே, சனிக்கு வந்து புதன் சஷ்டாஷ்டகமா இருக்குது, அதுக்கு என்ன அமைப்பு? சஷ்டாஷ்டகமா இருக்கிறதுக்கு என்ன அமைப்புன்னு கேட்டீங்கன்னா அலைச்சல் இருக்குது. இவ்வளவு நாள் வந்து ஆபீஸ் ரூம்ல வந்து ஹாயா உட்காந்துருந்து வேலை பார்த்தவர் இப்போ வந்து கம்பெனி கம்பெனியா வந்து ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டருக்கு மேல வந்து அலைஞ்சு வந்து வேலை பார்க்குற அமைப்புகளை கொடுத்துருக்கு. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தாங்க போய்கிட்டு இருக்குது. பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, ஆனால் வேலை அழுத்தம் வந்து கூடி இருக்குது. இதுதான் ஒரு நண்பர்கள் வந்து 6-8 இருக்கிறதுக்கும் பாவத்துவமா இருக்கிறதுக்கும் ஒரு எதிரி கிரகம் வந்து பாவத்துவமா 6-8 உட்கார்றதுக்கும் உள்ள வித்தியாசம். எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். என்ன இருந்தாலும் இந்த சனி திசை வந்து ஒரு பெருசா கெடுக்காதங்க. ராஜ யோகாதிபதி தசைங்க, தசைக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதர்கள் வேலை பார்ப்பாங்க. பாவத்துவமா புத்திகள் வந்தாலும் சரி, இல்லை குரு புத்தி வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. இப்போ சனி திசை நடக்குது, நல்லா தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் புதன் திசை வரும். புதன் திசையும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஃபேவரபுளான தசை தான். ராகு விட்டு கிட்டத்தட்ட 10 டிகிரி விலகின அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. ராசி அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த தசைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃபேவரபுளாக இருக்கிறதுனால வாழ்க்கையில வந்து நல்லா தான் இருப்பாருங்க. ஆனால் குரு திசையில வந்து அக்காவுக்கு கல்யாணம் பண்றது, வீடு வாங்கினது, இந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து மிகப்பெரிய கடனாளியா ஆக்கி விட்டுருக்கு. கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா கடன் இருக்குதுன்னாரு. அந்த குரு திசையில வாங்கின கடன் 2020 வரைக்கும் நடந்த குரு திசையில வாங்கின கடனை இன்னைக்கு வரைக்கும் அவர் கெட்டிக்கிட்டே இருக்காரு. அதுல இருந்து மீள முடியல. அந்த குரு திசை அந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு கடனாளியா 6ஆம் அதிபதி ஆகி அவர் வந்து பாவத்துவம் அடையாத காரணத்தினால ஒரு சுபத்துவ கடன்களாக ஏற்படுத்தி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவர் கெட்ட வச்சிருக்க கடன். இப்ப வீடு கட்டுற கடன்லாம் வந்து ஒரே நாள்ல அடையிறது கிடையாது இல்ல, அது 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் லோன் போட்டு வாங்கியிருப்பாங்க. அது நீண்ட கால அடிப்படையில் வர்றதுனால இந்த சனி திசையிலையும் வந்து அது வருது. அதே நேரத்தில் அந்த கடனால எந்த விதத்திலையும் ஒரு பாதிப்படையலை. வெளியாட்கள்கிட்ட வாங்கல, யாரும் வீடு தேடி வந்து கேட்க போறதில்ல, எல்லாமே வந்து பேங்க் லோன் தான். அதனால வந்து இவருக்கு வந்து சம்பளத்துல ஒரு பகுதியை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, கௌரவமாக தான் இருப்பாரு. எந்த விதத்திலையும் கடைசி வரைக்கும் கௌரவத்துக்கு பஞ்சம் வராது. சாதகமான தசாபுத்திகள் நடக்கிறதுனாலையும் லக்னம் வலுத்திருக்கிறதுனாலையும் லக்னாதிபதி வலுத்திருக்கிறதுனாலையும் ராசி வலுத்திருக்கிறதுனாலையும் கடைசி வரைக்கும் சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டப்பட மாட்டாரு. இதுதான் வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன். இப்போ இவர் வந்து வீடு வாங்கினார்ல, அதுவும் நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவத்துக்கு பொருந்தி இருக்கான்னு பார்க்கணும்ல. குரு திசையில சுக்கிர புத்தியில சனி அந்தாரத்துல வீடு அமைஞ்சதுங்க. சுக்கிரன் பொதுவாகவே சுக்கிரனுடைய தொடர்பு கொண்ட கிரகங்கள், சுக்கிரனுடைய வீடுகள் அமர்ந்த கிரகங்கள், 4ஆம் இடத்தை சேர்ந்த கிரகங்கள், 4ஆம் வீட்டுல சுபத்துவமா அமர்ந்த கிரகங்கள், இதெல்லாம் வந்து வீடுகளை வழங்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா குரு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிரன் கனெக்ட் அங்க வந்துருது. அதே நேரத்தில் சனி 4ஆம் அதிபதியாகி சுக்கிரனால பார்வையில சுபத்துவமா இருக்கிற காரணத்தினால வீடு வந்து அமைஞ்சிடுச்சுங்க. இதுதாங்க இந்த இந்த நபருடைய ஜாதகத்துடைய விளக்கம் வந்து நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ இதுல பல விதிகள்ல வரும். எப்படி குரு திசையில சாதாரண ஒரு வேலையிலேயே வச்சுட்டு இருந்தது, சனி திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு எப்படி வந்து ஒரு 3 வருட காலத்துக்குள்ள வந்து 2 ப்ரொமோஷன் அதிக சம்பளத்தோட வந்து உயர்வு வந்தது. சஷ்டாஷ்டக புத்திகள்ல வந்து நண்பராக இருக்கிற காரணத்தினால சம்பள உயர்வோடு எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் வந்து குரு திசை ராகு புத்தியில 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிற ராகு எப்படி வந்து மாற்று சமுதாயத்தில் வந்து ஒரு காதல் திருமணத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் சனி திசை சுய புத்தியிலேயே 5ஆம் அதிபதியா சுபத்துவமா இருக்கிற சனி வந்து எப்படி பெண் குழந்தைய கொடுத்தாரு. வீடு வந்து குரு திசையில சுக்கிர புத்தியில சுக்கிரனுடைய தொடர்பு உள்ள 4ஆம் அதிபதியான சனியுடைய அந்தாரத்துல வந்து எப்படி வீடு அமைஞ்சது. குரு திசை எப்படி அவரை கடனாளி ஆக்கினுச்சு. 6ஆம் அதிபதியில என்ன இருந்தாலும் 6ஆம் அதிபதியில அவர் பாவத்துவமா இல்லாததுனால எப்படி சுபத்துவ கடனா கொடுத்து கடன்ல மூழ்கடிச்சு இப்ப வரைக்கும் கடனை கெட்ட வச்சிருக்கு. இத்தனை விஷயங்களுக்கும் வந்து இந்த jathagam ஒரு நல்ல உதாரண ஜாதகமா இருக்கிறதுனால இதை இன்னைக்கு எடுத்துட்டு வந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.